இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று புதன்கிழமை 28. தூறல், மழை தூறல் காலையிலிருந்தே இருக்கிறது. பறவைகள் எல்லாம் குரல் கொடுக்கிறது. மேகங்கள் தெரியவில்லை. வானத்தில் வேறு எதையும் பார்க்க முடியவில்லை. வானம் எப்பொழுதும் போலத்தான் இருக்கிறது. தற்பொழுது விடியற்காலை முடிந்து 6 மணி. நடைபயிற்சி தூறலிலே நடந்தது. மொபைலை பத்திரமாக வைத்துக்கொண்டே நடந்தேன். ஒரு மணி நேரம் முடிந்தது. அதாவது 4 கிலோமீட்டர். அதனால்தான் இந்த காலை பதிவு தாமதமானது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.